Hello friends, welcome to Madhudilip samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது நுரையீரல் மிளகு சாப்ஸ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள் ஒரு செட் அளவு நுரையீரல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், சங்குலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது ஒரு எட்டு பல் பூண்டு, அதுக்கடுத்தது ரெண்டு இன்ச் அளவு இஞ்சி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ சின்ன வெங்காயம் ரெண்டு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா சுருளை வந்து இதை நம்ம வதக்கிக்கணும். அடுத்து அரைச்ச பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நுரையீரல் ஆட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து சுருளை வதக்கிக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் கப் அளவு தண்ணியை ஆட் பண்ணிட்டு குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு விசில்னதுக்கப்புறம் சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ இறங்குனதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் ட்ரையாக வரைக்கும் நம்ம விட்டுறணும். அப்போ தான் வந்து சாப்ஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அது ஃபுல்லாக ட்ரையாக இருக்குன்னு நம்ம விட்டுறலாம். இப்போ அவ்வளோ சூப்பர் டேஸ்டியான நுரையீரல் மிளகு சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.